ஒசூரில் நண்பனை தாக்கியவரிடம் தகராறில் ஈடுபட்ட பெயிண்டர் காரில் கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சூளகிரி அருகே அரசு புறம்போக்கு நிலத்தில் உடல் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் உடலை தோண்டி எடுத்து குற்றவாளிகளை கைது செய்த போலீசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் ராஜகணபதி நகரை சேர்ந்தவர் பெயிண்டர் அர்ஜுன். கடந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மேலாக இவரை காணவில்லை. இது குறித்து இவரது நண்பர்கள் ஒசூர் டவுன் போலீசில் புகார் செய்தனர். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் அர்ஜுனை ஒசூர் ராம்நகரை சேர்ந்த சாகுல் அமீது மற்றும் அவரது நண்பர்கள் பவன் பிரகாஷ், சைபு உள்ளிட்டோர் காரில் கடத்தி சென்று தாக்கி கொலை செய்து அர்ஜுனின் உடலை சூளகிரி அருகே சின்னாறு பக்கமாக உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் புதைத்தது தெரியவந்தது. இதையடுத்து சாகுல் அமீதை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் சாகுல் அமீதும் ஒசூர் ராஜகணபதி நகரை சேர்ந்த சூபி என்ப என்கிற இருவரும் நண்பர்கள். சூபி இறந்த அர்ஜுனின் நண்பர். இந்த நிலையில் சாகுல் அமீதும் சூபியும் ஒரே அறையில் தங்கியிருந்த நிலையில் சாகுல் அமீதின் நாற்பதாயிரம் ரூபாய் காணாமல் போனதை தொடர்ந்து உடனிருந்த சூபி மீது சந்தேகமடைந்து அவரிடம் கேட்டபோது இருவருக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டு சூபியை தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து சூபி தனது நண்பரான அர்ஜுனிடம் கூறினார். இதையடுத்து அர்ஜுன் சாகுல் அமீதிடம் கேட்டார். அந்த நேரம் அர்ஜுனை சாகுல் அமீதும் தாக்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அர்ஜுன் சாகுல் அமீதை உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்று கூறி சென்றிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சாகுல் அமீது கடந்த இரண்டாம் தேதி தனது நண்பர்கள் பவன் பிரகாஷ், சைபு ஆகியோருடன் அர்ஜுன் ஒசூர் ராயக்கோட்டை சாலை எழில் நகரில் கூடியிருந்த வீட்டிற்கு சென்று அர்ஜுனை காரில் கடத்தி சென்று படுகொலை செய்து பின்னர் சூளகிரி அருகே உள்ள சின்னாறு பக்கமாக அரசு புறம்போக்கு நிலத்தில் புதைத்தது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து சாகுல் அமீது, பவன் பிரகாஷ், சைபு ஆகியோரை போலீசார் பிடித்து உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு இன்று அழைத்து வந்தனர். குற்றவாளிகள் முன்னிலையிலும் உயிரிழந்த அர்ஜுனின் பெற்றோர்கள் முன்னிலையிலும் புதைக்கப்பட்ட இடத்திலிருந்து அர்ஜுன் சடலமாக மீட்கப்பட்டார். சடலத்தை பார்த்து அவரது உறவினர்கள், பெற்றோர் கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது. உயிரிழந்த அர்ஜுனுக்கு நாளை பிறந்தநாள் கொண்டாட உள்ள நிலையில் இன்று அவரது உறவினர்கள், பெற்றோர்கள் அடக்கம் செய்தது ஒசூர் பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்ட நிலையில் நண்பரிடம் தகராறில் ஈடுபட்டதை கேட்டவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒசூர் பகுதியில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.